Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 920 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான 2bhk individual ஹவுஸை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம VK construction சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட VK கன்ஸ்ட்ரக்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் veppampattu லொக்கேஷன் தான் வரும். இந்த லொக்கேஷனில் டோட்டலாக நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி 5 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ 5 வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 வீடு வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு ஒரு வீடு மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ரெடி டு மூவில் நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் வீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் தான் இது. நீங்கள் நார்த் ஃபேஸிங்கில் 2bhk house வந்து ரெடி டு மூவில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே முடிஞ்சு ரெடியாக இருக்குது. 80 to 90% வரைக்குமே பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இனிஷியல் அமௌண்ட் உங்களுக்கு கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா மேக்ஸிமம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். ஒரு 2 லட்சம் முன்பணம் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் போதும், நீங்கள் இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இந்த வீடை நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 28 லேக்ஸ்லேருந்தே 2bhk house வந்து கொடுத்துட்ருக்கோம். veppampattu, அதுக்கப்புறம் செவ்வாப்பட்டு ரெண்டு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து போய்கிட்டு இருக்குது. செவ்வாப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 20 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம் ஒரே லொக்கேஷனில். 1000 ஸ்கொயர் ஃபீட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33, 34 பட்ஜெட்லேயே வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட விருப்பம் போல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே டைல்ஸ் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டர்ஸில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்மகிட்ட போயிட்டுருக்கு லோ பட்ஜெட்டில். ஸோ உடனே லேண்ட்லேயே புக் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் வந்து கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம VK கன்ஸ்ட்ரக்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். அரௌண்ட் நம்மக்கிட்ட வந்து 35 to 40 individual houses கிட்ட ரெடி டு மூடி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நம்ம அவைலபிளாக வச்சுட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் நம்ம VK கன்ஸ்ட்ரக்ஷனை சைட் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீடு வாங்காமல் போக மாட்டீங்க.
ஸோ இந்த வீட்டோட லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 14.5க்கு 12 வரும். ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்க்கான செல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அது பிவிசி டோர் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 6ன்ற டைப்பில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 9 வரும். இந்தியன் கிளாஸ் டைப்பில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்கோம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 9ன்ற சைஸில் வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு வீடு மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சேம் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 வீடும் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வரும். பஸ் ஸ்டாப் வந்து 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சவுத் ஃபேஸிங்கில் வந்து ஒரு 10 வீடு டோட்டலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள், உங்கள் ட்ரீம் ஹவுஸை புக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.